தீபாவளி ஆஃபராக வந்து நாகர்கோவிலில் இருக்கிறவங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். இன்னும் ஏழு பேருக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். அவங்க மட்டும் புக் பண்ணிங்கன்னா தீபாவளி அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. எல்லோரும் இந்த பேட்டர்ன் வேணும்னு நினைக்கிறவங்க, ஜாக்கெட் பேட்டர்ன், சுடிதார் பேட்டர்ன், ஜா பேண்ட்டு, ஷர்ட்டு, எந்த பேட்டர்ன் வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சிறப்பான முறையில் தரப்படும். இப்போ நாகர்கோவிலுக்கு என்னென்ன விஷயங்கள் வச்சு அனுப்ப போகிறேங்கிறத எல்லோரும் கவனமாக பாருங்கள். ஒரு அட்டவணை பேட்டர்ன் நகர்த்தக்கூடிய ஒரு அட்டவணை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். அட்டவணை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன். அப்புறம் வந்து குண்டூசி, இது வந்து கலர் குண்டூசி, எல்லாமே ஜாக்கெட்டில் குத்துறதுக்காக டி ஸ்டெப்பாக ஒன்று. இந்த மூணு பொருள் இலவசம். இது இல்லாமல் எல்போ கை, த்ரீ ஃபோர் கை, ரெண்டு கை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது நாகர்கோவிலுக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இப்போ நாற்பத்தி ஒம்பது, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி அஞ்சு. ரெண்டு பக்கம் சைனிங் இருக்கும். ஃப்ரண்ட்டு, பேக்கு, கை, பட்டி எல்லாமே இருக்கும். நாலு விஷயமா இருக்கும். இருபத்தி ஒரு செட் இருக்கும். இந்த விலைக்கு நீங்கள் யூடியூப்பில் எங்கே போனாலும் கிடைக்காது. இது வந்து நான் எதுக்குன்னா, தையல் கலையில் வந்து எல்லாருமே வந்து பெரிய பணக்காரங்க கிடையாது, எல்லாம் ஏழை தான். அந்த ஏழைங்க எப்படியாவது வாங்கி பயன்படணுங்கிறதுக்காக அந்த பேட்டர்ன் கொடுக்குறேன். எல்லாரும் இன்னும் ஒரு ஆறு ஏழு பேருக்கு மட்டும் தான் கொடுக்க முடியும். வாங்கி மகிழுங்கள். பத்தாம் தேதி வரைக்கும் ஆஃபர் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணுங்கள். நாற்பத்தி நாலு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பது, நாற்பத்தி ஒன்று, இது நாற்பது, முப்பத்தி ஒம்பது, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஏழு. இங்கே பாருங்க, பட்டி, ஒரு கை, ஒரு ஃப்ரண்ட்டு, ஒரு பேக்கு, ரெண்டு பக்கம் சைனிங் இருக்கும். ரெண்டு பக்கம் சைனிங் உள்ளது. முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி நாலு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று, முப்பது, இருபத்தொம்போது. இருபத்தொம்போதோட இதில் வந்து நம்ம ஸ்கேலும் வச்சு அனுப்புகிறோம். அந்த ஸ்கேல் வந்து எதுக்குன்னு எல்லாருமே கேட்குறீங்க. இந்த ஸ்கேல் வந்து சைடில் வந்து மார்க் பண்ணுறதுக்காக உள்ள ஸ்கேல் இது. ஜாக்கெட்டுக்கு வந்து ஈஸியாக மார்க் பண்ணி நீங்கள் தைக்கிறதுக்கான ஸ்கேலு.
இப்படி சைடில் வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக மார்க் பண்ணிங்கன்னா ஓட்டை வரும். இந்த ஓட்டையில் அழகாக நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து ஒரு புள்ளி வச்சுட்டிங்கனாக்கா இந்த பக்கம் ஒரு புள்ளி, இந்த பக்கம் ஒரு புள்ளி, முதல்ல ஒரு ஸ்டிச்சு, ரெண்டாவது ஸ்டிச்சு, மூணாவது ஸ்டிச்சு போடுறதுக்கு வந்து அற்புதமாக இருக்கும். இந்த ஸ்கேல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஃப்ரண்ட்டு, பேக்கு, கை, பட்டி எல்லாத்துக்கும் இந்த ஸ்கேலை வச்சு மார்க் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால் அந்த ரெண்டு ஸ்கேலும் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். இருபத்தொம்போதாம் நம்பர் பேட்டர்ன். இது நாகர்கோயிலுக்கு இப்போ தீபாவளி முடிஞ்சு நாகர்கோயிலுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். நான் வெளியூர் போனதுனால ஒரு வாரம் எந்த வகையான விஷயமும் நடக்கலை. இந்த வாரம் திங்கக்கிழமை தான் வந்தேன். நேற்றே அனுப்பியிருக்க வேண்டியது நேற்று அனுப்ப முடியாமல் போச்சு. இன்றைக்கு அனுப்புகிற நாகர்கோயிலுக்கு அனுப்பக்கூடியது. இப்போ பேக்கேஜ் பண்ணி அட்டைப்பட்டியில் போடுவதை எல்லாரும் கவனமாக பாருங்கள். இது நாகர்கோயிலுக்கு அனுப்பக்கூடிய பேட்டர்ன். நாகர்கோயிலுக்கு பேக்கேஜ் பண்ண போகிறோம். எல்லாமே பிளாஸ்டிக் கவரில் போட்டோம். பிளாஸ்டிக் கவரில் போட்டு ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு ஆறு பேர் யூடியூப்பில் கொடுக்க முடியாத விலைக்கு நான் கொடுக்குறேன். எல்லாரும் வாங்கி பயன்பெறுங்கள். இப்போ வந்து அட்டைப்பட்டியில் போட்டோம். அட்டைப்பட்டியில் போட்டு எஸ்டி கொரியர் மூலியமாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். எஸ்டி கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கிறேன். இப்படி பேக் பண்ணி நீட்டாக வந்து இது வந்து நாகர்கோயிலுக்கு போகக்கூடிய பேட்டர்ன் ஆயிரத்தி எழுநூறுவா மட்டும் தான். வேணுங்கிறவங்க ஜாக்கெட் பேட்டர்ன், சுடிதார் பேட்டர்ன் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா சிறப்பு தள்ளுபடியில் கொடுக்குறோம். சுடிதார் வந்து ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருக்குது. ஜாக்கெட் வந்து ஆறு பீஸ் தான் இருக்குது. வெறும் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் கொடுத்துருக்கேன், தீபாவளி ஆஃபர். வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சிறந்த முறையில் இந்த ஆஃபரை வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்கி பயன்பெறுங்கள். பேட்டர்ன் இருந்தால் வாழ்க்கை மாறும்.